சூப்பரா இருக்கும். ஆனா புரியலண்ணா.
ஏன் எதனால ஸ்லோவா இருக்கா?
எனக்கு புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை.
பொண்ணு படமே பார்க்கலாம், போலாம்.
ப்ளூ சட்டை மாறன் ரொம்ப மட்டகரமாக இருக்குன்னு சொன்னார். நானும் அதை பார்த்தேன், அந்த ரிவ்யூவை பார்த்துட்டு வந்தேன். அப்படியெல்லாம் இல்லை, ஆடியன்ஸ் நம்பி வந்து பார்க்கலாம், நல்லாவே இருந்தது.
Okay, thank you.
இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டே வந்தார், அசிங்கமாக ஒருத்தர் விஜய் ஃபேன்ஸை திட்டினார். அது ஃபோனில் எல்லாரும் பார்க்குறாங்க. இப்போ அவரை பார்த்தா என்ன கேட்போம்? அசிங்கமாக நாங்கள் கேட்க மாட்டோம், எங்கள் ஃபேன்ஸ் உண்டான்னு. இப்போ அவர் என்ன பண்ணுறது? இப்போ அவர் வாத்தி விட்டார்.
ஓகே, ஆமாம். ஏய், அவர் என்னடா சொன்னார்? அவர் லோகேஷ் தான் ராஜ் தான் சரக்கு இல்லை, தலைவரோட ஆக்டிங் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாரு.
அது இல்லை, விஜய் ஃபேன் ஒருத்தர் வந்திருந்தார். அவர் பாட்டுன்னு ஏதோ சொன்னார். இவர் வந்து பொத்தா ஓ போடா பாடுன்னாரு.
ஓகே.
இப்போ அந்த இடத்துல விஜய் ஃபேன்ஸுக்குன்னா அவன் சுருக்குன்னு கோவம் வரும்.
ஓகே ஓகே.
அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க? பாதி பேர் விஜய் ஃபேன்ஸாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? ஒன்று
ஓகே ஓகே, அதனால தான் அடிச்சுக்கிற மாதிரி வருது.
ஆ, அடிச்சுக்காதீங்க. ரஜினி அவங்க ரஜினி விஜயும் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அது இன்ஸ்டாவில் போகுது.
படத்தை படமாக பாருங்க.
ஆ, விஜயும் அஜித்தும் ஃப்ரெண்ட்ஸு. இவங்க தான் அடிச்சுக்கிறானுங்களே கண்டி, நம்ம அடிச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் தான் அடிச்சுக்கிறோமே கண்டி. ஆனால் அவங்க ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க.
பசங்களை எதனால ஃபெயிலியர் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
ஃபே இவங்க சப்போர்ட் பண்ண மாட்றாங்க, அவ்வளோதான். ஃபே இந்த இது சினி பட் ஆனால் ஆந்திரா சைடு அப்படி கிடையாது. யார் நடிச்சாலும் படம் நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, பா பார்ப்பாங்க. ஏன் இந்தியன் டூவே தெலுங்குல தான் கலெக்ஷன் அதிகம்.
ஓகே.
ஏன்னா அவ்வளோ தங்கமான தங்கமான ஃபேன்ஸ் அந்த சைட்லாம், அதனால தான்.
ஓகே ஓகே மற்றபடி நாங்கள் லாஜிக் எதிர்பார்க்குறாங்களா தமிழ் ஆடியன்ஸ்?
லாஜிக்கே எதிர்பார்க்குறாங்க அவங்க. ஆக்சுவலாக அது வந்து படத்தை படத்தாக பார்க்கணும். லைக் இந்த மாதிரி
அதுதான் மெயின். வந்து படத்தை படத்தா பார்க்கணும், என்ஜாய் பண்ணி பார்க்குறோமா, அதுதான். இங்கே போய் வெளில இவங்கள போய் கலாய்க்கிறது, தலைவர் ஃபேன்ஸ் போய் கலாய்க்கிறது, தளபதி ஃபேன்ஸை போய் கலாய்க்கிறது, அஜித் ஃபேன்ஸை போய் கலாய்க்கிறது, இதெல்லாம் தேவையே கிடையாது.
ஏன்னா தெலுங்கு சைடு அந்த மாதிரி கிடையாது. யாராக இருந்தாலும் அல்லு அர்ஜுன் நடிக்கிறான், அல்லு அர்ஜுன் அது நடிச்சது வந்து ஸ்மக்லராக. பட் ஆனால் அது வந்து எப்படி படமாக தான் பார்த்தாங்க. மேபி அது ரியல் லைஃப் இருந்துச்சுன்னா பார்க்க முடியாதுல்ல, அவள் தான். அதனால தான் அது அவ்வளோ கோடி ஆச்சுது. அதுவே இந்த சைடு யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வச்சிருக்க முடியாது.
தமிழ் எல்லாரும் லாஜிக் எதிர்பார்க்குறாங்களா?
லாஜிக், ஆமாம், லாஜிக்கோட தான் ப படத்தை படத்தாக பார்க்க சொல்லுங்கள் முதல்ல. அதுக்கப்புறமா
ஏங்க அவங்க ஏங்க இது வந்து அணி அவங்க யாருங்க? அவங்க விஜய் நம்ம நாட்டில் தானே இருக்காரு தம்பி, அப்படிலாம் யாரும் எடுத்துக்க மாட்டாங்க.
சண்டையே வருது.
அது சும்மா சண்டை போடுறவங்க சின்ன பசங்க ஏதோ ஒரு வயசு கோளாறுல பண்ணுவாங்க, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க கூடாது. ஓகேவா? நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவரும் நம்ம தமிழுடைய சகோதரர்கள் தானே, அந்த கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. அண்ணனை வந்து அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற இதில் பார்க்கணும், அதே மாதிரி விஜய் தளபதின்ற முறையில் பார்க்கணும். இதில் பிரச்சனைகள் எதுவும் வேண்டாம் தம்பி.
மற்றபடி படம் ஸ்லோவாக போகிற மாதிரி எதுவும் இருக்கு?
அதெல்லாம் கிடையாது, படம் சும்மா வேற லெவலில் எடுத்திருக்காங்க ராஜா. கரெக்டா? Okay, super super.
நான் ரஜினி ஃபேன்ஸ் விஜய் ஃபேன்ஸ்லாம் சொல்ல, மொத்தமாக மொத்தமாக அடிச்சிக்காதீங்க, பொதுவாக இருங்க. அவங்க எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி ஒற்றுமையாக இருங்க. படமாக பாருங்கள், இன்ட்ரெஸ்ட்டாக பாருங்கள், ஆனால் சண்டை போட்டுக்காதீங்க. இது
சண்டை தான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருந்துருக்கலாம். நிறைய ஃபைட் சீன்ஸ் தான் இருக்குது, மற்றபடி நல்லா தான் இருக்குது.
ரத்தம் தெரியும்.
இல்லை இல்லை, பரவாயில்ல, நல்லா இருக்குது, பரவாயில்ல, குழப்பம் இல்லை.
ட்ரோல் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு அவருக்கு லைட்டாக வயசாக இருக்குல்ல, அதை வச்சு ட்ரோல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
வேறு நான் அவ்வளோவா மூவிஸும் நிறைய பார்க்க மாட்டேன், ஸோ எனக்கு அவ்வளோவா தெரியாது.
ஓகே ஓகே. மற்றபடி படம் நல்லா இருக்குதா?
படம் நல்லா இருக்கு.
ஓகே. மற்ற ஃபேன்ஸுக்கு மற்ற ஆடியன்ஸுக்கு என்ன சொல்ல வரீங்க?
மற்ற ஆடியன்ஸுக்கு படம் லைட்டாக இழுத்து வச்ச மாதிரி இருக்கும், பட் ஃபைன், நல்லாயிருக்கும்.
அதான் படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு ப்ரோ. அதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் இன்டர்வல் பிளாக்லாம் செமையாக இருந்துச்சு.
ஆ,
செகண்ட் ஹாஃபு கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன், ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சு வர தேவையில்ல. நீங்கள் வந்து ஒரு ஆவரேஜாக ரஜினி ஃபேனாக வந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும். பட் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனாக வர வேணாம். ரொம்ப
மற்ற ஃபேன்ஸ் தான் மெயினாக ட்ரோல் பண்றாங்க இந்த படத்தை.
இல்லை, ட்ரோல் பண்ணுற அளவுக்கு எதுவும் இல்லை. மேக்ஸிமம் என்ன முடியுமோ எடுத்திருக்காங்க. என்ன ரஜினி ரஜினி ஃபேன்ஸாக வந்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்ஃபில்டாக போகலாம். பட்டு ட்ரோலிங் பண்ணுற அளவுக்கு எதுவும் கிடையாது.
லியோ அளவு இல்லை அப்படின்றாங்க.
<laughs> அதான் சொல்கிறேன், எக்ஸ்பெக்டேஷனோட வராதீங்க. இது வந்து என்ன இந்த கேமியோஸ், இந்த இந்த கடைசி இந்த அமீர் கான் வர்றது, அதெல்லாம் கொஞ்சம் தேவையில்லாத எக்ஸ்ட்ரா இதெல்லாம் இருந்துச்சு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஓகே, ரஜினி ஃபேன் ஃபுல்ஃபில்டாக போகலாம். எக்ஸ்பெக்டேஷன்.
இவ்வளோ ட்ரோல் பண்றாங்க, என்ன காரணம்?
இருந்தது. புரியல.
எதனால இவ்வளோ ட்ரோல் பண்றாங்க, என்ன காரணம்?
ட்ரோல் மேபி ரொம்ப கொஞ்சம் நார்மலாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட கொஞ்சம் கம்மி, பட் நல்லா தான் இருக்குது படம்.
லியோ அளவுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி போகுது, என்ன காரணம்?
அது தெரியல, ஏன் சொல்கிறாங்க தெரியல.
சஸ்பென்ஸ் இருக்க படத்துல நிறைய ட்விஸ்ட் இருக்குல்ல படம்.
புரியல. ஆ, நிறைய ட்விஸ்ட் இருக்குது. திடீர் திடீர்னு நல்ல ட்விஸ்ட் இருக்குது, நிறைய ட்விஸ்ட் இருக்குது.
ஓகே, மற்ற ஃபேன்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த படம் மூலமா?
என்கரேஜ் பண்ணலாம், ரொம்ப ட்ரோல் பண்ண வேணாம் அப்படின்னு.
நல்லா இருக்கு தலைவரோட ஆக்டிங்லாம் எப்படி?
ஆ, நல்லா இருக்கு. அதெல்லாம் செம்மையாக இருக்குது எல்லாருக்குமே. ஆல்மோஸ்ட் எப்பயுமே ரஜினிகாந்த் தான் மாஸ் தானே.
ஓகே, மற்றபடி ஸ்லோவாக வர மாதிரி லாகாக வர மாதிரிலாம் எதுவும் தெரியல.
லைட்டாக இருந்துச்சு, பட் ஆனால் மேனேஜபிள் தான், நல்லா தான் இருந்துச்சு. பார்க்கலாம் ஒரு வாட்டி.
ஏன் காட்டு மொக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, என்ன காரணம்?
ப்ரோ அவர் இருக்காரு ப்ரோ.
அவர் எல்லா படத்தையும் அப்படி தான் சொல்றாரு.
எல்லா படத்தையும் அப்படிதான் சொல்றாங்க. ஏங்க என்ன ஆச்சு? அவர் அவர் ரிவ்யூ பார்க்கறது இல்லையா நீங்க? காட்டு
அவர் ரிவ்யூ பார்த்துட்டு வந்தால் எந்த படமும் பார்க்க முடியாது.
அவர் எல்லாமே நெகட்டிவ் தான் ப்ரோ சொல்லுவார்.
அதனால தான்
ஓகே
எது அவர் சின்ன சின்ன இதாக கூட சொல்லுவார் தப்புன்ட்டு.
ஓகே, மற்றபடி ஃபேன்ஸுக்கு என்ன சொல்றீங்க? இந்த படத்தை பார்த்துட்டு மற்ற ஃபேன்ஸுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
பார்க்கலாம் நல்லா.
பார்க்கலாம், நல்லா இருக்கு இல்லையா? எதனால அவ்வளோ ட்ரோல் பண்றாங்க இந்த படத்தை, என்ன நினைக்கிறீங்க?
ஏன் தெரியல, எனக்குமே அதான் யோசிக்கிறேன் நான். ஆக்சுவலி it's good, நல்லா இருக்கு. அவரோட மூவி இன்னும் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கு. ஒன்றும் பிரச்சனை
ப்ளூ சட்டை மாதிரிலாம் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி காட்டு மொக்க
இல்லை. இல்லை, ஆக்சுவலி நானுமே நிறைய அந்த ஃபேஸ்புக்கு இன்ஸ்டால எல்லாம் பார்த்துட்டு பார்க்க அந்த- அந்த அளவுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக பார்க்கணுன்னே வரல. பட் it is good, நல்லா இருக்கு பிக்சர்.
நல்லா தான் இருக்கு. என்ன காரணம் இவ்வளோ ட்ரோல் பண்றதுக்கு, என்ன காரணம் இந்த படத்துக்கு?
ஒருத்தர் தான் ட்ரோல் பண்ணால் அவனுக்கு அவனுக்கு என்ஜாய் பண்ணது அவ்வளோதான், சிம்பிள் தான். படம் நல்லா தான் இருக்குது, கதைலாம் எதிர்பார்க்கக்கூடாது, அவ்வளோதான்.
ப்ளூ சட்டை மாதிரிலாம் நல்லா இல்லை, காட்டு மொக்க அப்படின்லாம்
அது அவங்க பேசுறது பேசிட்டு போவாங்க. எனக்கு பிடிச்சி நான் வாங்கின காசுக்கு டிக்கெட்டுக்கு ஒர்த்து, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், ஓகே தான்.
மற்றபடி நல்லா தான் இருக்கு. ட்ரோல் பண்ற மாதிரிலாம் அவ்வளோ இல்லை.
அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஓகே.
இல்லை, டோட்டலாக பார்த்தா மியூசிக் சூப்பராக இருந்துச்சு, ஆக்டிங் எல்லாமே நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் மட்டும் கொஞ்சம் லேக் ஆகுற மாதிரி இருந்துச்சு.
எதனால லேக் ஆகுது லேக் ஆகுதுங்கிறீங்க? ஃபர்ஸ்ட் ஹாஃபா செகண்ட் ஹாஃபா?
செகண்ட் ஹாஃபில் தெரியல, அது கொஞ்சம் ஸ்லோவாக போன மாதிரி இருந்த மாதிரி தோணுச்சு.
ஓகே, ஏன் எதனால
ம்
மற்ற ஃபேன்ஸ் எல்லாம் ட்ரோல் பண்ற மாதிரி இருக்குல்ல அதில்?
சே, அப்போல்லாம் இல்லைங்க.
ஓகே,
ஓகே, ரிவ்யூஸை சொல்கிறாங்க எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு இல்லை அப்படின்னு. ஆனால் அப்படி எதுவுமே பண்ணாமல் வந்தால் ஒரு என்ஜாய் பண்ணுற மூவி பார்க்கலாம். ம் ம் ஆமாம்.
பார்க்குற அளவு தான் இருக்கு இல்லையா? அந்த அளவு ஒன்றும் ஒஸ்டாலாம் தெரியல.
இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது.
ஓகே, யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும்? விஜய், ரஜினி சார், அதை அமீர் ஆக்டிங்லாம் எப்படி இருந்துச்சு?
எல்லாரோட ஆக்டிங்.
லாஸ்ட்டாக கிளைமேக்ஸ் வர மாதிரி
ஆ, எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. என்னால் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியல. ம் ஆ, ஓகே, எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
ஸ்ருதிஹாசன்லாம் ஓவரால் டென்னுக்கு எவ்வளோ தரலாம்? Star Eight
eight. ம்.
வந்தாவே பார்ப்போம்ல.
வந்தாலே பார்த்து பார்த்துருவீங்களா?
ம், ஆமாம்,
ஓகே. மற்றபடி மியூசிக்லாம் எப்படி இருக்குது?
எல்லாம் நல்லா இருந்தது.
ஓகே, ஏஜ் ஆன மாதிரி தெரியுதுங்களா?
இல்லை இல்லை, அப்போ இருந்த மாதிரியே இருக்கிறாரு. நல்லா இருந்தது.
ஓகே, மியூசிக்லாம் எப்படி பிடிச்சிருந்தா உங்களுக்கு?
நல்லா இருந்ததுப்பா, நல்லா.
நல்லா இருந்துச்சுங்களா? Okay, thank you.
ஆ, பிடிச்சிருக்கு.
ஓகே, நீங்கள் பழைய காலத்தில் ரஜினி சாரை பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
ஆட்டி அது மியூசிக்லாம் வேற மாதிரி, இது டம்மு டம்னு கேட்கும். எப்படி எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
நல்லா இருக்கு.
ஓகே,
இந்த காலத்துக்கு இருக்கிற மாதிரி நல்லா இருக்கு.
கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு.
ஆமாம்,
ஓகே, என்ன ஆக்ட் பண்ணிட்டு எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நல்லா பண்ணியிருக்காங்க.
Music okay, thanks.
okay.
Rajinikanth நல்லா நடிச்சிருக்காரு. அருமை.
எதனால சார் இவ்வளோ ட்ரோல் பண்ணுறாங்க, என்ன காரணம் சார்?
ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கு.
ஃபைட் சீன்ஸ் அவாய்ட் பண்ணிருக்கலாம்.
மனுஷனா நிறைய ஃபைட்ஸ் தான் இருக்கு.
ஓகே, ஏன் ரொம்ப ஃபைட் அதிகமாக இருக்கு?
இங்க நீ சொல்லு, நீ சொல்லு. தலைவர் மாஸ் சூப்பர் அப்படின்னு சொல்லு.
சார் வேணாம் சார்.
ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே ஓகே தான்.
ஓகே ஓகே, மற்றபடி ஸ்லோவாக போகிற மாதிரி.
ஸ்லோவாலாம் போல் எங்கேயுமே லாக் இல்லாமல் தான் படம் மூவ் ஆகுது.
எதனால இவ்வளோ விமர்சனம் ஆகுறீங்க இந்த படத்துக்கு?
பொதுவாகவே ஒரு படம் அப்படின்னா அது விமர்சனம் பண்ணோம், நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறது ஒரு இதாகிடுச்சு. இதே தான் கோட்டுக்கு வந்துச்சு. அதுமாரி நிறைய படத்துக்கு அப்படி தான் வந்தது. தலைவர் அவரோட மாஸ் சீன் நல்லாவே பண்ணியிருக்காரு. எஸ்பெஷலி சோபினா இருக்கட்டும், நாகார்ஜுனாவாக இருக்கட்டும், அவங்களோட ரோல் அவங்க நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதுவும் எஸ்பெஷலி சோபின்லாம் வந்து வேறு லெவல் ஒரு மாதிரி இம்பாக்ட் கொடுத்துருக்காப்புல. அந்த பொண்ணு வந்து சோபினோட ஒய்ஃபாக ஒரு பொண்ணு வந்து ஒரு இடத்துல ஒரு ரிவெஞ்ச் கம்பேக் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த இந்த படத்தில் விக்ரம் படத்தில் ஒரு பொண்ணு திடீர்னு எக்ஸ் எக் ஃபைட் சீன் வரும்ல, அந்த மாதிரி ஒரு இது பண்ணியிருக்கோம். அதெல்லாம் சூப்பராகவே இருந்தது எல்லாமே.
விக்ரம் சாயல்ல இல்லை, லியோ சாயல்ல இருக்காங்க. அப்படி
அதாவது ஒரு ஒரு படம் ஒரு ஒரு மாதிரிங்க. இந்த படம் வந்து நல்லா தான் இருக்குது. எந்த இடத்துலையுமே வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லை. அவங்க அவங்களுக்கு கொடுத்த ரோலை அவங்கவுங்க நல்லாவே பண்ணியிருக்காங்க. யாராக இருக்கட்டும், ரஜினியாக இருக்கட்டும், நாகார்ஜுனாவாக இருக்கட்டும், இல்லை அமீர் கானாக இருக்கட்டும். அமீர் கான் போர்ஷன் கொஞ்சம் ஹிந்தியில் வர்றதுனால டப்புன்னு தமிழ் ஆடியன்ஸ்க்கு கொஞ்சம் கனெக்ட் ஆகலை. மற்றபடி வந்து எல்லா சீனுமே ஓகே தான்.
ஓகே, ஒரு ப்ளூ சட்டை மாறன் என்ன சொல்ல விரும்புறீங்க அதில்?
ப்ளூ சட்டை மாறன் ரொம்ப மட்டகரமாக இருக்குன்னு சொன்னார். நானும் அதை பார்த்தேன், அந்த ரிவ்யூவை பார்த்துட்டு வந்தேன். அப்படியெல்லாம் இல்லை, ஆடியன்ஸ் நம்பி வந்து பார்க்கலாம், நல்லாவே இருந்தது.
Okay, thank you.